கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இன்றைக்கான தியானத்தின் தலைப்பு யோசேப்புகளுக்கு கர்த்தரின் கிருபை. ஆதியாகமம் 39வது அதிகாரம் 23வது வசனம். கர்த்தர் அவனோடு இருந்தபடினாலும் அவன் எதை செய்தானோ அதை கர்த்தர் வாய்க்க பண்ணினபடினாலும் அவன் வசமாயிருந்த யாதொன்றையும் குறித்து சிறைச்சாலை தலைவன் விசாரிக்கவில்லை. யோசேப்பின் காலத்தில் உலகமெங்கும் கர்த்தரால் நியமிக்கப்பட்ட ஒரு பஞ்சகாலம் வந்தது. ஆனால் பஞ்சகாலம் வருவதற்கு பல வருடங்களுக்கு முன்பாகவே தம்மால் தெரிந்து கொள்ளப்பட்ட தம்முடைய பிள்ளைகளுக்கு அடிப்படை தேவைகளான உணவு, உடை, இருப்பிடம் போன்ற தேவைகளை அந்தந்த காலங்களில் மாத்திரமல்ல பஞ்ச காலத்திலும் சந்திக்கும்படியாக கர்த்தர் மிகுந்த கரிசனையோடு அவைகளை ஆயத்தம் பண்ணி வைத்தார். யாக்கோபு குடும்பத்தின் தேவைகள் மாத்திரமல்ல, முழு உலகமும் பஞ்சத்தால் அழிந்து போகாதபடி கர்த்தர் அந்த நாட்களில் செழிப்பான தேசமாகிய எகிப்து தேசத்தை தெரிந்து கொண்டார். சிறு வயதிலிருந்தே யோசேப்பின் மேல் கர்த்தருடைய தயவும் கிருபையும் இருந்தபடியால் தம்முடைய விசேஷித்த பரலோக ஞானத்தினாலும் வரங்களினாலும் யோசேப்பை கர்த்தர் நிரப்பியிருந்தார். கிருபை என்பது தகுதிக்கு மாறாக கர்த்தரால் மனிதர்களுக்கு காண்பிக்கப்படும் இரக்கம். நாம் இம்மட்டும் நிற்பதும் நிர்மூலமாகாதிருப்பதும் கர்த்தருடைய கிருபை. நாம் கர்த்தருடைய கட்டளைகளையும் நியமங்களையும் கைக்கொண்டு அவைகளுக்கு உண்மையாய் செவி கொடுக்கும்போது கர்த்தரின் கிருபை நம்மை சூழ்ந்து கொள்கிறது. கர்த்தரிடத்திலிருந்து நாம் கிருபையை பெற்றுக்கொள்ளும் ரகசியம் நீதிமொழிகள் 3ஆம் அதிகாரம் 3 முதல் 4 வரை உள்ள வசனங்களில் எழுதப்பட்டுள்ளது. கிருபையும் சத்தியமும் உன்னை விட்டு விலகாதிருப்பதாக. நீ அவைகளை உன் கழுத்திலே பூட்டி அவைகளை உன் இருதயமாகிய பலகையில் எழுதிக்கொள். அதனால் தேவனுடைய பார்வையினுள் மனுஷருடைய பார்வையிலும் தயையும் நற்புத்தியும் பெறுவாய் என்ற வார்த்தையின்படி கிருபையாகிய சத்தியமாகிய கிறிஸ்துவை நம் வாழ்க்கையில் பின்பற்றி அவருடைய வார்த்தைகளையும் கட்டளைகளையும் நம் இருதயமாகிய பலகையில் எழுதி கொள்ளும்போது நாம் தேவனுடைய பார்வையிலும் மனுஷருடைய பார்வையிலும் தயவையும் நற்புத்தியையும் பெற்றுக்கொள்ள முடியும். யோசேப்பு சிறு வயதிலிருந்தே தன் தகப்பனாகிய யாக்கோபோடு இருந்து கர்த்தரை மிகவும் அதிகமாக நேசித்தபடினால் தயவு, நற்புத்தி, சொப்பனங்களை காண்கிற வரங்கள், அவைகளுக்கு அர்த்தம் சொல்லுகிற வரங்களினால் நிரப்பப்பட்டிருந்தான். யோசேப்பை குறித்த கர்த்தரின் திட்டம் ஒரு பெரிய ரட்சிப்பை சொந்த குடும்பத்திற்கு மாத்திரமல்ல முழு உலகத்திற்கும் கொண்டு வருவது. இதற்காக கர்த்தர் யோசேப்பை ஆயத்தப்படுத்த வேண்டியிருந்தது. எனவே சிறு வயதிலிருந்தே யோசேப்பு அநேக போராட்டங்களையும் சவால்களையும் சந்திக்க வேண்டியிருந்தது. ஏன் இவைகள் என் வாழ்க்கையில் சம்பவிக்கிறது என்ற கேள்விக்கு யோசேப்புக்கு அன்று பதில் கிடைக்கவில்லை. தன் சொந்த குடும்பத்தை விட்டு, தான் மிகவும் அருமையாக நேசித்த தன் தகப்பனை விட்டு எகிப்திற்கு அடிமையாக கொண்டு போகப்பட்டார்.
ஆதியாகமம் 39வது அதிகாரம் 1 முதல் 23 வரை படிக்கும்போது கர்த்தர் யோசேப்புக்காக வைத்த மகத்தான திட்டங்களை ஏற்ற காலத்தில் நிறைவேற்றும்படியாக அவரை பழகுவிக்க வேண்டியிருந்தது. மற்றும் சிறிய சிறிய பதவிகளை கொடுத்து அந்தந்த பதவிகளுக்கு ஏற்ற ஞானத்தையும் அறிவையும் கொடுத்தது மாத்திரமல்ல, கர்த்தர் யோசேப்பை தகுதிப்படுத்தினார். கர்த்தருடைய கிருபையும் தயவும் ஒரு மனிதனுக்குள் இருக்குமானால் அதிகாரிகளுடைய தயவை தானாகவே கொண்டு வரும். அதே சமயத்தில் கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு தயவு காண்பிக்கிற அதிகாரிகளும் கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்ளுகிறார்கள். ஆதியாகமம் 39வது அதிகாரத்தில் 3 முதல் 5 வரை உள்ள வசனங்களில் கர்த்தர் அவனோடு இருக்கிறார் என்றும் அவன் செய்கிற யாவையும் கர்த்தர் வாய்க்க பண்ணுகிறான் என்றும் அவனுடைய எஜமான் கண்டு யோசேப்பினிடத்தில் தயவு வைத்து அவனை தனக்கு ஊழியக்காரனும் தன் வீட்டுக்கு விசாரணை காரணமாக்கி தனக்கு உண்டான யாவற்றையும் அவன் கையில் ஒப்புவித்தான் என்று வாசிக்கிறோம். அநேக சோதனைகளையும் அநியாயங்களையும் காரணமில்லாத தண்டனைகளையும் சிறைச்சாலைகளையும் யோசேப்பு தன் வாழ்க்கையில் கடக்க வேண்டி வந்தது. ஆனாலும் யோசேப்பு அழிந்து போகவில்லை. என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலனுண்டு என்ற வார்த்தையின்படி கடினமான சூழ்நிலைகளை கடந்து செல்லும் பலனை கர்த்தருடைய கிருபை யோசேப்புக்கு கொடுத்தது. சிறைச்சாலையில் தள்ளப்பட்ட போதிலும் கர்த்தருடைய கிருபை யோசேப்போடு இருந்தபடியினால் சிறைச்சாலை தலைவனுடைய தயை யோசேப்புக்கு கிடைத்தது. எந்த சூழ்நிலையிலும் தேவ தயவும் மனுஷ தயவும் தகுதியை மீறி நம்மை தேடி வரும். இந்த நாளிலும் எதற்காக இப்படிப்பட்ட சூழ்நிலைகள் காரணமே இல்லாமல் கடந்து செல்ல வேண்டும் என்ற அநேக கேள்விகளோடு நின்று கொண்டிருப்போமானால் இந்த நாளில் கர்த்தர் நமக்காக கொடுக்கிறதான வாக்குத்தத்தம் ஏசாயா 43வது அதிகாரம் 2வது வசனம். நீ தண்ணீர்களை கடக்கும்போது நான் உன்னோடு இருப்பேன், நீ ஆறுகளை கடக்கும்போது அவைகள் உன்மேல் புரளுவதில்லை, நீ அக்கினியில் நடக்கும்போது வேகாதிருப்பாய், அக்கினி ஜுவாலை உன் பேரில் பற்றாது என்பதே. அக்கினி சூழ்நிலைகளுக்கும் கடக்கவே முடியாத தண்ணீர் போன்ற சோதனைகளுக்கும் நம்மை கொண்டு கர்த்தர் நிறைவேற்றப் போகிற மகத்தான திட்டங்களுக்காக தகுதிப்படுத்துகிற கூடிய படிக்கட்டுகள். கர்த்தர் கிருபை நம்மோடு இருக்கும்போது நாம் நிச்சயம் அழிந்து போவதே இல்லை. எனவே நாம் சோர்ந்து போகாமல் எல்லா சூழ்நிலைகளிலும் நம்மோடு கூட இருக்கும் கர்த்தருடைய கிருபைக்காக கர்த்தரை துதிப்போம். ஆமேன். ஜெபிப்போம். நேற்றும் இன்றும் என்றும் மாறாத எங்கள் தேவனே, யோசேப்பை பஞ்ச காலத்தின் ரட்சிப்புக்காக ஆயத்தப்படுத்தியது போல உம்முடைய மகத்தான திட்டங்களின் படியாக எங்களையும் நீர் ஆயத்தப்படுத்தி கொண்டிருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். எங்களுடைய வாழ்க்கையில் காணப்படுகிற எல்லா சூழ்நிலைகளையும் மாற்றி நாங்கள் நிர்மூலமாகாதபடி உம்முடைய கிருபை எங்களை பாதுகாக்கிறதற்காக ஸ்தோத்திரம். நீர் எங்களுக்காக வைத்திருக்கிற மகத்தான திட்டங்களை ஏற்ற காலங்களில் நிறைவேற்றப் போகிறபடியால் உமக்கு ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.